வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இந்த கிரகண தொழுகையை பொறுத்தவரையில இது நாம ஐந்து வேளை தொழுகை தொழுகின்றோமே, சாதாரணமான தொழுகை, அந்த தொழுகையை போன்ற அன்றாட தொழுகையை போன்ற முறை இந்த கிரகண தொழுகைக்கு கிடையாது. அன்றாட தொழுகை முறையை சற்று வித்தியாசமாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த கிரகண தொழுகை நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். எப்படி பெருநாள் தொழுகை என்றால் அதற்கு கூடுதல் தக்பீர்கள் சொல்லப்பட்டு மற்ற தொழுகைகளை விட சற்று வித்தியாசப்பட்டு நிற்கின்றதோ, அதே போல கிரகண தொழுகை என்பது சில காரியங்களின் மூலமாக மற்ற தொழுகைகளிலிருந்து வித்தியாசப்பட்டு நிற்கின்றது. இந்த தொழுகையை பொறுத்தவரையில, கிரகண தொழுகையை பொறுத்தவரையில இது இரண்டு ரக்காத்து தொழ வேண்டும். இந்த கிரகண தொழுகையினுடைய ரக்காத்தினுடைய எண்ணிக்கையை பார்த்தீர்களே ஆனால் அது இரண்டு ரக்காத் தொழ வேண்டும். இந்த இரண்டு ரக்காத்திலேயுமே இமாம் சப்தமிட்டு ஓத வேண்டும். தொழுகை வைக்கிற இமாமை பொறுத்தவரையில அவர் நாம லுஹர்ல தொழுவதை போன்றோ அசரில் தொழுவதை போன்றோ மௌனமாக இருக்கக்கூடாது. அவருடைய மனதிற்குள்ளே ஓதிக்கொள்ளக்கூடாது. சப்தமிட்டு மக்களுக்கு கேட்கும் விதமாக ஓத வேண்டும். ஜஹர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஸலாத்தில் ஹுசூஃபி பி கிராஅத்திஹி, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கிரகண தொழுகையிலே தன்னுடைய கிராத்தை சப்தமிட்டு ஓதினார்கள் என்று ஹதீஸ்களிலே சொல்லப்படுகிறது. அப்ப இமாம் சப்தமிட்டு ஓத வேண்டும், இரண்டு ரக்காத்துகள் தொழ வேண்டும். முக்கியமான வித்தியாசம் என்னவென்றால் ஒவ்வொரு தொழுகையிலேயும் ஒவ்வொரு ரக்காத்திலேயும் இரண்டு இரண்டு ருக்குகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலேயும் இரண்டு ரக்காத் தொழுகை என்றால் முதல் ரக்காத்திலே இரண்டு ருக்கு, இரண்டாவது ரக்காத்திலே இரண்டு ருக்கு என்று இந்த தொழுகைக்கென்று மிக முக்கியமான ஒரு வித்தியாசமாக இந்த வித்தியாசம் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை எப்படி தொழுவார்கள் என்ற ஹதீஸ்களிலே சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஃபகப்பர தக்பீர் சொல்லி தொழுகையை துவக்குவார்கள். ஃபக்தர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராஅத்தன் தவீலத்தன், நீண்ட நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கிராஅத் ஓதுவார்கள். மற்ற தொழுகைகளுக்கு பொறுத்தவரையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சுருக்கமாக தொழுவதைத்தான் விரும்பி இருக்கிறார்கள். ஆனா இந்த கிரகண தொழுகையை பொறுத்தவரையில ஜமாத்தாக தொழ வைக்கப்பட்டாலும் சரி, அந்த தொழுகையை நீண்ட நெடுநேரம் தொழ வைக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நீண்ட நெடுநேரம் ரசூலுல்லாஹ் கிராத் ஓதுனாங்க. பிறகு சும்ம கப்பர ஃபரகஅ ருக்குஅன், பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு போறாங்க. அன்றாட தொழுகையில நாம் எப்படி தொழுவோமோ அதே மாதிரி தொழுகையை தக்பீர் சொல்லி துவக்கி தொழுகையினுடைய ஆரம்ப துவாவை ஓதி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி துணை சூறாவை நீண்ட நெடுநேரம் நீண்ட கிராத்தாக ஓதி அதற்கு பிறகு தக்பீர் சொல்லி ருக்கு செய்ய வேண்டும். அந்த ருக்குவை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ருக்குஅன் தவீலன், நீண்ட ருக்குவாக செய்தார்கள். சாதாரண தொழுகைகளிலே செய்கின்ற ருக்குவை போன்று அல்லாமல் நீண்ட நெடுநேரம் இந்த ருக்குவை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடைபிடித்தார்கள். சும்ம கால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ஃபகாம வலம் யஸ்ஜுத், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறி எழுந்து நின்றார்கள். ருக்குவிலிருந்து எழுந்து நின்றார்கள், நிமிர்ந்தார்கள். ஆனால் சஜிதா செய்யவில்லை.
மற்ற தொழுகைகளை பொறுத்தவரையில சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ற நிலைக்கு வந்தவுடன் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சஜிதா செய்து விடுவார்கள். அப்படிதான் நீ நமக்கு தொழுகை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனால் கிரகண தொழுகையை பொறுத்தவரையில ருக்குவிலிருந்து நிமிர்ந்தவுடன் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று நிமிர்ந்தவுடன் மீண்டும் அவர்கள் கைகளை கட்டி அவர்கள் தன்னுடைய துணை சூறாவை ஆரம்பம் செய்கிறார்கள். முதல்ல தொழுகையை ஆரம்பிச்சு சூரத்துல் ஃபாத்திஹா, அதற்கு பிறகு துணை சூரா, அதற்கு பிறகு ஒரு ருக்கு செஞ்சிடறாங்க. இது எல்லாமே நீண்ட நெடுநேரம் செய்யறாங்க. அந்த ருக்குவிலிருந்து எழுந்தவுடன் சஜிதாவிற்கு செல்லாமல் மீண்டும் தன்னுடைய இரு கரங்களை தன்னுடைய நெஞ்சிலே கட்டி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கிராத்தை துவங்குகிறார்கள். அல்லாஹ் இந்த முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை தேவையில்லை, மீண்டும் விட்டதில் முன்னால் விட்டதிலிருந்தோ அல்லது வேறு ஏதேனும் துணை சூறாக்களையோ நாம் ஓதிக்கொள்ளலாம். இப்போது மீண்டும் சும்மா கப்பர, பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு போறாங்க. அந்த ருக்குவை மீண்டும் நீண்ட நேரம் செய்கிறார்கள். பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி நிலைக்கு வந்துவிட்டு பிறகு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சஜிதா செய்கிறார்கள். அதற்கு பிறகு மற்ற ஏனைய தொழுகைகளை போன்றால் சஜிதா இரண்டு சஜிதாக்கள் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு மீண்டும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இரண்டாவது ரக்காத்துக்கு உண்டான நிலையிலே வந்து நிற்கிறார்கள். அதற்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா துணை சூரா நீண்ட நேரம் ஓதுகிறார்கள். தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு போறாங்க. சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி நிமிர்கிறார்கள். நிமிர்ந்து சஜிதா செய்யாமல் மீண்டும் கிராத்தை துவங்குகிறார்கள். கிராத்தை துவங்கிவிட்டு நீண்ட நேர நேரம் ஓதிவிட்டு பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ருக்கு செய்கிறார்கள். ருக்கு செய்துவிட்டு அல்ல சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி சஜிதா செய்துவிட்டு இரண்டு சஜிதாக்கள் முடிந்தவுடன் அத்தஹியாத்திலே அமர்கிறார்கள். அதன் பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தொழுகையிலே தொழுகையை முடிக்கிறார்கள். இதுதான் ஏனைய தொழுகைகளுக்கும் இந்த கிரகண தொழுகைக்கும் உண்டான வித்தியாசமாக இருக்கிறது. இரண்டு இரண்டு ருக்குகள், ஒவ்வொரு ரக்காத்திலையும் இரண்டு இரண்டு ருக்குக்கள் செய்வதுதான் மற்ற தொழுகைகளை விட்டும் இந்த கிரகண தொழுகை வித்தியாசப்பட்டு நிற்கின்றது. இந்த கிரகண தொழுகையை பொறுத்தவரையில நீண்ட நெடுநேரம் ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்க. அதிகமான கிராத் ஓதி இருக்கிறாங்க. அந்த குர்ஆனை ஓதுனது நீண்ட நிறைய வசனங்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முதல்ல ஓதும் பொழுதும் இரண்டாவது ரக்காத்துல ஓதும் பொழுதும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஓதி இருக்கிறார்கள். ருக்குவையும் சஜிதாவையும் ஏனைய தொழுகைகளை விட அதிகமாக செய்திருக்கிறார்கள் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெளிவாகிறது. இது எல்லாமே புகாரியினுடைய ஹதீஸ் கிரந்தத்துல ஆதாரபூர்வமான ஹதீஸ்களாக இந்த கிரகணத்தை பற்றியான எல்லா ஹதீஸ்களும் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அடுத்தது, இது கிரகணத்துக்காக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி தந்த சிறப்பு தொழுகை. இந்த தொழுகையை முடித்தவுடன் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு உரையும் நிகழ்த்தியிருக்கிறார்கள், பயான் செஞ்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கிரகண தொழுகின்ற பொழுது அந்த கிரகண தொழுகையை முடித்தவுடன் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹுடைய பெருமைகளை எடுத்து சொல்லி அதற்கு பிறகு ஒரு உரையையும் மக்களுக்கு பயனளிக்கின்ற உரையையும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. மறுமையை நினைவூட்டுகிற, நரகத்தினை நினைவூட்டுகிற, நரகத்தை பற்றி அச்சுறுத்துகிற, சுவனத்தின் இன்பங்களை சொல்லுகிற பல்வேறு விதமான உரைகளை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த கிரகண தொழுகைக்கு பிறகு செய்திருப்பதை ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ கிரகணம் ஏற்பட்டு விட்டால் இதுவரை நாம் பார்த்த காரியங்கள் என்னவென்றால், அஸ்ஸலாத்து ஜாமியா என்ற அழைப்பை கொடுக்க வேண்டும், பள்ளிவாசலிலே ஒன்று குழும்ப வேண்டும், இமாம் சப்தமிட்டு ஓத வேண்டும். இந்த கிரகண தொழுகை என்பது ஜமாத்தாக சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. நீண்ட நேரம் தொழ வேண்டும், இரண்டு ரக்காத்துகள் தொழ வேண்டும், ஒவ்வொரு ரக்காத்திலையும் இரண்டு இரண்டு ருக்கூக்கள் செய்ய வேண்டும். இது எல்லாமே ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த அந்த தொழுகை முறை. அதற்கு பிறகு இந்த தொழுகை முடிந்தவுடனே உரை நிகழ்த்த வேண்டும்.